தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் E V K S Elangovan சற்று முன் காலமானார் என மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் என பல பொறுப்புகளை வகித்த E V K S Elangovan தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். காய்ச்சல் மற்றும் சளி தொல்லையால் பாதிக்கப்பட்ட இளங்கோவன் கடந்த மாதம் பதினொன்றாம் தேதி சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். மருத்துவத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட பரிசோதனையில் அவருக்கு நுரையீரல் பகுதியில் பாதிப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. தொடர் சிகிச்சையில் இருந்த E V K S இளங்கோவனை முதல்வர் மு க ஸ்டாலின், காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் அவரை நேரில் சந்தித்து நலம் விசாரித்து வந்தனர். வெண்டிலேட்டர் உதவியோடு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அவரது உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. முன்னதாக ஈரோடு கிழக்கு தொகுதி உறுப்பினராக பொறுப்பு வகித்த இவரது மகனின் மறைவை தொடர்ந்து இளங்கோவன் அந்த தொகுதியில் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை பலனளிக்காததால் இன்று அவர் காலை உயிரிழந்ததாக மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. இது தமிழக அரசியல் வட்டாரத்திலும் காங்கிரஸ் கட்சியினர் மத்தியிலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. E V K S Elangovan மறைவு செய்தி கேட்ட பல அரசியல் தலைவர்கள் தற்போது தங்களது இரங்கல் செய்திகளை பதிவு செய்து வருகின்றனர். மருத்துவமனையிலிருந்து அவரது உடல் சென்னையில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்துக்கும் பிறகு அவரது வீட்டிற்கும் ஈரோட்டில் உள்ள அவரது வீட்டிற்கும் கொண்டு செல்லப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.